நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்? நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை கட்டு சேவல் சந்தையில் தான் இருக்கோம். நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வாரச்சந்தைங்க. இந்த வாரம் பொங்கலுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து நிறையா வந்துருந்துச்சு. வந்து பார்த்திங்கன்னா வியாபாரமும் நல்லா நடந்ததுங்க. நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்மளுக்கு வீடியோ போக போடுறது கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட கால்நடை சந்தையோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இடம்பெறுங்க. இந்த வாரம் வந்ததுலேயே நம்ம சந்தைக்கு வந்ததில் இதிலும் வந்து ஓரளவுக்கு நல்லா தரமான சேவலுங்க. சேவல்காரர்கிட்ட என்ன ரேட்டுன்னு கேட்டோம்னா சேவல்காரர் சொன்ன விலை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. பதினோராயிரம் வரைக்கும் கேட்டுட்டாங்க. இது கொடுக்காம வச்சுருக்குங்கிற மாதிரி சொன்னார். நல்லா லைனேஜ் உள்ள கோழி, கட்டுற தரத்தில் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ஓவரான ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரர். சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை ரகம், கத்திக்காலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் சண்டை பார்த்துட்டு கூட விலை பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் கோழி. இந்த சேவலோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வர்க்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கு போடல, கட்டுத்தரை தான் போட்டு வச்சிருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இப்போ பொங்கலுக்கு கட்டுற தரத்தில் இருக்குங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலை பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல் பிடிச்சிருந்தா நம்ம சேவல்காரர் ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. சேவல்காரும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விலை குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலை பிடிச்சா நம்ம பேசி எடுத்துக்கலாம். இந்த சேவலை பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் சொல்லியிருந்தார் சேவல்காரரு. சேவல்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாப்புல. நம்மளுக்கு சேவலை பிடிச்சா நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான். பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூர் வியாபாரியும் நிறையா வந்திருந்தாங்க. சேவலும் நிறையா வந்துருந்துச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஆந்திரா கர்நாடகாவிலேருந்து நிறையா வியாபாரி, வெளிமாநில வியாபாரிங்க நிறையா வந்திருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா சந்தை ஓரளவுக்கு நல்லா சூடாக போச்சு. விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா பொங்கல் வரதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பொங்கல் சந்தைங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேவலும் நிறையா அதிகமாக வந்துருந்துச்சுங்க. என்னெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் கூட சேவல் வந்துருந்துச்சு. ரெண்டாயிரத்தில் இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் கூட சேவல் இருந்தது. நல்ல பொருளுக்கு நம்ம சந்தையில் நல்ல காசு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தை நல்லாவே நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளை பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து நிறையா வியாபாரிங்க வராங்க, சேவலை கொண்டு வராங்க, சேவல் வாங்குறதுக்கு நிறையா வராங்க. நம்ம பெஸ்ட்டான சந்தை சேவல் வாங்கணும் இல்லை விற்கணுன்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தாங்க பெஸ்ட்டான சந்தை. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து அதிகமாக சேவல் வந்துருந்துச்சு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரேட்டு போயிட்டு தான் இருந்துச்சு. நல்ல சண்டை உள்ள ரகம், நல்லா ரெக்கை கால் கட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா நான் நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருந்ததுங்க. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நமக்கு சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து தான் கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லி இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார்.
சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலுங்கிற மாதிரி சொன்னார். கத்திக்கால் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். பறவையெல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்லா தரமான நல்ல சண்டை சேவலை இல்லை கோழிக்காக வாங்கணும் அப்படின்னா காலையில் ஒரு ரெண்டு மூணு மணிக்கு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா, விடிய காலத்தில் வந்தோம்னா சேவல் நிறையா இருக்குது, நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எந்த சேவலை பிடிக்குதுங்கிற பார்த்துட்டு நம்ம ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. நல்ல சேவலாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு ரேட்டு கூடுதல். இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தார் சேவல்காரரு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன ரேட்டுக்கு நம்மளுக்கு கட்டுப்படியாங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. சேவலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே சண்டை வச்சு பார்த்து கூட ரேட்டு நீங்கள் பேசிக்கலாங்கிற மாதிரி. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்காக தான் கொண்டு வந்திருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்திங்கன்னா த கடுதார் தான் போட்டு வச்சிருக்கு, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் சொல்லியிருந்தார். நம்மளுக்கு சேவல் பிடிச்சிருந்தா தான் நம்ம சேவல்காரர்கிட்ட ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். சேவல் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் பண்ணிக்கலாங்க. விற்கணும்னா கூட நம்ம காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம சந்தையில் விற்றுக்கலாம். கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துலேருந்து வியாபாரிக்கு நிறையா வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவல் நல்லா இருந்துச்சுன்னா பிடிச்சிச்சின்னா நம்ம நல்லா ரேட்டு கொடுத்து சேவல் எடுத்துக்கிறாங்க.
என்ன பண்ண சொல்ற? கோட்டையில் வெளியே வந்துட்டு ராவடி மாதிரி.